Hello traders and investors, அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் தேர்ட் வீக்கான இந்திய பங்கு சந்தை எதிர்பார்ப்புகள் என்னென்ன, எப்படி இருக்கும், ஸோ குளோபல் கியூஸில் எப்படி இந்தியன் மார்க்கெட் கனெக்டாக இருக்குது அப்படிங்கிறத இந்த ஸ்பெஷல் எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஷேர் மார்க்கெட் C2C சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எங்களோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So first of all last week market எப்படி முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ நிஃப்டி 50 23,500-இல் க்ளோஸ் ஆகிருக்கு. சென்செக்ஸ் 77,580-இல் க்ளோஸ் ஆகிருக்கு. banknifty 50,179-இல் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐயோட கண்டினியூஸ் செல்லிங் இருக்கிறதுனால லாஸ்ட் வீக் நம்மளோட க்ரூஷியல் சப்போர்ட், அதாவது 23,800 வந்து டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணோம். பட் மார்க்கெட் வந்து ஃபேக் அப் மூமெண்ட் கொடுத்து மார்க்கெட்டு மறுபடியும் கீழே போயிடுச்சு. ஸோ 23,500 வந்து 23,800 சப்போர்ட்டை வந்து பிரேக் பண்ணதுனால இப்போ வந்து அது க்ரூஷியல் சப்போர்ட்டாக ரெசிஸ்டன்ஸாக மாறி இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் ஃபேக்டர் வச்சு நம்ம கம்மிங் வீக்கில் நிஃப்டியோட ரேஞ்ச் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ட்ரேடராக இருந்திருந்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட வீக்லி எக்ஸ்பைரி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு வீக்லி options வந்து பேங்க் நிஃப்டியில் கிடையாது. ஒன்லி நிஃப்டியில் மட்டும்தான் வீக்லி options இருக்குது. banknifty மந்த்லி options மட்டும்தான். So with all this factors நம்ம நிஃப்டியோட ரேஞ்ச் நெக்ஸ்ட் வீக் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நிஃப்டி வந்து 200 டே மூவிங் ஆவரேஜில் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 23,500-லேருந்து நெக்ஸ்ட் இம்மீடியட் சப்போர்ட் 23,200-இல் இருக்குது. அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் சொன்ன மாதிரி 23,800-ஓட சப்போர்ட் வந்து முன்னாடி சப்போர்ட்டாக இருந்தது, இப்போ ரெசிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு. So next recent up movement இருந்ததுன்னா 23,800 வந்து டெசிசிவாக கிராஸ் பண்ணால் தான் நம்ம லாங் போக முடியும். ஸோ இந்த வீக்கோட trading ரேஞ்ச் 23,200 to 23,800 இருக்கும். banknifty அதே மாதிரி 50,179-இல் இருக்குது. ஸோ நம்ம நிஃப்டியோட பேங்க் நிஃப்டியோட ரேஞ்ச் மூவ்மெண்ட் வந்து 49,700 to 50,700 எதிர்பார்க்கலாம். ஏன்னா ப்ரைவேட் பேங்கிங்ஸ் வந்து ஓவர் செல் ஆஃப் ஆயிருக்கு. ஸோ பையர்ஸ் இன்க்ரீஸ் ஆனாங்கன்னா எஃப்ஐஐ டேர்ன் அரவுண்ட் ஆனால் பேங்கிங் stocks தான் ஃபஸ்ட்டு இப்போ வாங்குவாங்க. ஸோ வித் எஃப்ஐஐ செல்லிங் நம்ம சொன்ன மாதிரி 29,533 crores வந்து இந்த மந்தில் இது வரைக்கும் செல் பண்ணியிருக்காங்க. DIIS வந்து இந்த மந்த் இது வரைக்கும் 26,522 crores வாங்கியிருக்காங்க. எனிவே எஃப்ஐஐயோட பையிங் செல்லிங்கை வந்து டிஐஎஸ்னால் மேட்ச் பண்ண முடியல. எஃப்ஐஐஸ் நெட் பையர்ஸாக மாறுவாங்களா இல்லையாங்கிறதுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் இருக்குது. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டுமாரோ, அதாவது நவம்பர் 18 g20 summit இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு குளோபல் நேஷன்ஸ் 19 கண்ட்ரீஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம இந்தியன் Prime Minister Mister Narendra Modi participate பண்ணுறாங்க ஆன் மண்டே. G20 summit வந்து பிரேசில் நாட்டில் நடக்குது, ரியோவில். ஸோ இதில் முக்கியமான முடிவுகள் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ், அது போக வந்து வர்த்தகம் ரிலேட்டடான முக்கியமான முடிவுகள் வந்து இந்த மீட்டிங்கில் வந்துட்டு எடுப்பாங்க. ஸோ அதில் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக ஏதாச்சும் இருந்ததுன்னா மார்க்கெட் டேர்ன் அரௌண்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் நவம்பர் 19 பார்த்தீங்கன்னா எல்லோரும் எதிர்பார்த்த NTPC Green Energy ipo 10,000 க்ரோர்ஸ்க்கான ipo வந்துட்டு சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது 19th. So இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க ஃபண்டமெண்டல்ஸ் அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். யூஎஸ் பில்டிங் பர்மிட்ஸோட அக்டோபர் டேட்டா வந்து நவம்பர் 19 ரிலீஸ் ஆகுது. நவம்பர் 20 யூபிஎல்ங்கிற கெமிக்கல் செக்டர் ஸ்டாக் வந்து அவங்க வந்து ரைட்ஸ் டிசிஷன் கொடுக்குற, ரைட்ஸ் இஷ்யூ கொடுக்கறதுக்கான டிஸ்கஷன் வந்து நவம்பர் 20 பண்ணுறாங்க. ஸோ யாரெல்லாம் யூபிஎல் stocks ஹோல்ட் பண்ணுறீங்களோ ரைட்ஸ் இஷ்யூ அப்ளை பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அவங்களோட டிசிஷனுக்கு அப்புறம் நீங்கள் பிளான் பண்ணலாம். இருக்கிறதுலே இன்வெஸ்டர்ஸுக்கு வந்துட்டு ரைட்ஸ் இஷ்யூ தான் வந்து நல்ல பெனிஃபிட் கொடுக்குற ஒரு மெத்தட். ஸோ ரைட்ஸ் இஷ்யூவில் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணலாம். யூகே இன்ஃப்ளேஷன் வந்து அவங்களோட டேட்டா அக்டோபர் மந்தோட ரிலீஸ் ஆகுது. ஸோ அவங்களோட ரைஸ் இன்க்ரீஸ்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அது அப்படி இருந்ததுன்னா வந்துட்டு லாஸ்ட் 2 இயர்ஸில் வந்துட்டு இது ஹையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். ஸோ நவம்பர் 21 தேர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா IPO listing Zinka Logistics Solution அவங்களோட ஸ்டாக் வந்து லிஸ்ட் ஆகுது. கரண்ட்லி இந்த ஸ்டாக் 273 ருபீஸில் கிரே மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகுது. பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இந்த ஸ்டாக்குக்கு இல்லை. So either it is plus or minus 1% ஃப்ளாட்டாக தான் இந்த ஸ்டாக் லிஸ்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஸோ இமீடியட்டாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ எப்பயுமே புது ஸ்டாக் வந்துச்சுன்னா வந்துட்டு ஒரு குவார்ட்டர்லி ரிசல்ட்ஸ் அவங்களோட அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர். யூஎஸோட jobless claim data and home sales data அதே நாள் நவம்பர் 21 ரிலீஸ் ஆகும். ஸோ நவம்பர் 22 பார்த்தீங்கன்னா Indian manufacturing service PMI data release பண்ணுறாங்க. சேம் டே வந்துட்டு யூரோப்பியன் கண்ட்ரிஸோட பிஎம்ஐஸ் டேட்டாவும் யூகே அண்ட் யூஎஸோட டேட்டாவும் ரிலீஸ் ஆகுது. 2 tecnical calls இருக்குது. ஸோ ஒன்று வந்து MFSL. ஸோ MFSL வந்து currently entry price 1212 to 1216 ரேஞ்சில் என்ட்ரி ஆகலாம். கரண்ட்லி 12332-ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த ரேஞ்சில் நம்ம என்ட்ரி போட்டோம்னா ஆல்மோஸ்ட் 9.14% பொட்டன்ஷியல் அப் சைடில் எதிர்பார்க்குறோம். So 1300 to 1350 target. Stop loss வந்து 4.8% stop loss with 1170. So இதனுடைய ஸ்டாக்கோட அனாலிஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா மனிஷ் ஷா. நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டாக் JIOFIN. ஸோ இதனுடைய என்ட்ரி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3122 317.50. ஸோ இந்த ஸ்டாக் கரண்ட்லி இந்த ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மண்டே ஓப்பனிங் வந்துட்டு இதை விட லெஸ்ஸாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து என்ட்ரி போடலாம்.
Stop loss வந்து 3.10% which is 305 rupees. Target வந்து 330 to 340, which is upside potential 6.43%. இந்த ஸ்டாக் வந்து analyst PK training. So technical calls எப்பயுமே உங்களோட ஓன் அனாலிசிஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இது டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸோட வியூஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமோடிட்டிஸ் கோல்டோட ப்ரைஸும் டவுன் ஆகிட்டு இருக்குது. ஸோ க்ரூடும் பிரெண்ட் க்ரூட் ரெண்டுமே வந்துட்டு சப்போர்ட் ஆல்மோஸ்ட் $66 வந்து க்ரூடு பிரெண்ட் க்ரூடு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பிரெண்ட் க்ரூட் 71.04இல் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ க்ரூடோட ப்ரைஸ் வந்து கம்மியாகும்போது it will be positive for the Indian economy for procuring. Anyway வந்துட்டு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனால் வந்துட்டு க்ரூடு கம்மியாகிறதுனால வந்துட்டு நம்மளோட இம்பேக்ட் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான நியூஸ். இது போக வந்துட்டு நவம்பர் 20th வந்து பப்ளிக் ஹாலிடே, ஷேர் மார்க்கெட் வந்து க்ளோஸ்டாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மகாராஷ்டிராவோட ஸ்டேட் எலெக்ஷன் வந்து இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து நவம்பர் 20th க்ளோஸ்டாக இருக்கும். ஸோ இந்த நியூஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ரெஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க. Thank you. Stay safe invested.